உலகில், நாட்டில், உள்ளூரில் நடக்கும் விஷயங்களை உங்களுக்கு சுவாரஸ்யமாக அளிப்பதுதான் நாடும் நடப்பும் பகுதி. அதில் உக்ரைன் ரஷ்யா போர் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அதாவது உக்ரைன் ரஷ்யா இந்த போர் மனதுக்கு வேதனையை தருகிறது. உலக நாடுகள் இந்த போரால் பாதிக்கப்படலாம். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் மூலம் நமக்கு கிடைத்து வரும் பொருளாதார ஆதாயங்களில் சிறிய தொய்வு ஏற்பட்டாலும் தற்போதுள்ள பொருளாதார நிலைமையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். வெளிநாடுகளுக்கு சென்று குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் உயர்கல்வி பெற வேண்டும் என்கிற கனவுடன் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களின் ஆசைக்கு தற்காலிகமாக தடை வரலாம் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மேலும் போரினால் பாதிக்கப்பட்ட உக்ரைனில் சிக்கித் தவித்த 800 மாணவர்களை ஆபரேஷன் கங்கா திட்டத்தின் கீழ் 6 விமானங்களை இயக்கி மீட்பதில் முக்கிய பங்காற்றியுள்ளார் 24 வயதே ஆன பெண் பைலட் மகாஸ்வேதா சக்கரவர்த்தி. அவரது பணியை சமூக ஊடகங்களில் பலரும் பாராட்டி வருகின்றனர். உத்தரப்பிரதேசத்தின் அமேதியில் உள்ள விமானிகளுக்கான பயிற்சி நிறுவனமான இந்திரா காந்தி ராஷ்டிரிய உரான் அகாடமியில் மகாஸ்வேதா பட்டம் பெற்றவர். பெருந்தொற்று காலத்தில் வெளிநாடுகளில் சிக்கியிருந்த இந்தியர்களை மீட்கும் திட்டமான வந்தே பாரத் திட்டத்திலும் இவரது பங்களிப்பு இருந்தது. இரண்டாம் அலையின் போது ஆக்சிஜன் செறிவூட்டிகளை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்துள்ளார். தடுப்பூசிகளை புனேவிலிருந்து நாட்டின் பல்வேறு நகரங்களுக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றுள்ளார் என்ற செய்தி உட்பட சுமார் 10 செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. வெயில் காலத்தில் குடிக்க வேண்டிய பானங்கள், சாப்பிட வேண்டிய உணவுகள் குறித்தும், கோடையில் ஏற்படும் தோல் நோய்கள், அரிப்பு, நமைச்சல், படை போன்றவற்றிற்கு தேய்த்து குளிக்க வேண்டிய பாரம்பரிய பொடி குறித்தும் கூட செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. குழந்தைகளுக்கும் தலைக்கவசம் கட்டாயமாவது குறித்த விரிவான செய்தியும் இதில் இருக்கிறது. இவை அனைத்தையும் தெரிந்து கொள்ள இம்மாதம் நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.